வேண்டுவோர்க்கு வேண்டிதை தரும் அற்புதமும் அதிசக்தியும் நிறைந்த திருப்பதி ஏழுமலையான் வரலாறு சீனிவாசனின் கதை பகுதி 3.
thirumalai திருப்பதி ஏழுமலையான் வரலாறு பகுதி 3 தொடர்கிறது. சீனிவாசன் நடையைத் தொடர்ந்தார். காட்டில் ஓரிடத்தில் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா என்று பாடும் குரல் கேட்டது. அது ஒரு பெண்ணின் குரல். சீனிவாசன் தன்னை யாரோ நினைத்துப் பாடுகிறார்களே என்று மகிழ்ச்சியுடன் குரல் வந்த திசை நோக்கி நடந்தார். ஒரு குடிசையில் விளக்கொன்று எரிந்து கொண்டிருக்க நடுத்தர வயது பெண்ணொருத்தி கிருஷ்ண கானம் இசைத்துக் கொண்டிருந்தாள். தன்னை நினைத்துப் பாடும் அந்த பக்தை யாரென்று அந்த பரமாத்மாவுக்குத் தெரியாமலா இருக்கும்? ஆனால் மானிட அவதாரம் எடுத்து வந்துவிட்டாரே. அதற்கேற்ற வகையில் தன் இயல்பை மாற்றிக்கொண்ட அவர் தன்னிலை மறந்து ஏதும் அறியாதவராய் அம்மா அம்மா என்று அழைத்தார். இந்த குரலைக் கேட்டதும் உள்ளிருந்த அந்த பெண்மணிக்கு இதயத்தை பிசைவது போல் இருந்தது. ஆ, இது என் குழந்தையின் குரல் அல்லவா? துவாபராயுகத்தில் இவன் என் வயிற்றில் பிறக்காத பிள்ளையாக என் வீட்டில் வளர்ந்தானே. இவனைப் பெற்றவளை விட என்னைத்தானே அந்த யுகத்திலும் இந்த கலியிலும் உலகம் கொண்டாடுகிறது. ஆ, அப்படியானால் அவன்தான் இவனா? அவள் வெளியே ஓடி வந்து பார்த்தாள். ஆம், அதே முகம், அதே நீல வண்ணம், இவன்தான். நான் வளர்த்த கண்ணன் என்னும் செல்லப்பிள்ளைதான் இவன். எனக்கு அந்த பிறவியில் நடந்தது இவனை பார்த்ததும் முழுமையாக நினைவுக்கு வந்துவிட்டது. கடந்த துவாபரயுகத்தில் இவன் மதுராபுரியில் பிறந்தான். இவனது தந்தை இவனை கூடையில் சுமந்து கொண்டு யமுனை நதியைக் கடந்து மறுகரையில் இருந்த ஆயர்பாடியில் வசித்த என்னிடம் ஒப்படைத்தார். இவன் நாராயணனின் அவதாரம் என்று சொன்னார். இவன் நீல வண்ணத்தில் இருந்ததால் இவனுக்கு கிருஷ்ணா என்று பெயர் சூட்டினேன். கிருஷ் என்றால் நீலமேகம் என்று பொருள். அந்த கிருஷ்ணனின் குழந்தை பருவ லீலைகளை நான் ரசித்தேன் என்று நினைத்தவள் அவரை உள்ளே அழைத்தாள். மகனே, வா, உன்னை தாலாட்டி எத்தனை நாளாகிறது? பல்லாயிரம் ஆண்டுகள் கழிந்து இப்போது உன்னை பார்க்கிறேன். நான் யார் என உனக்குத் தெரிகிறதா? ஐயோ, இது என்ன ரத்தம் என அலறினாள். சீனிவாசனாகிய நாராயணன் சகலமும் அறிந்தவர் என்றாலும் மானிடப் பிறப்பாக வந்துவிட்டதாலும் பக்தர்களுக்கு சோதனை தருவதில் இன்பம் கொண்டவன் என்பதாலும் ஏதுமே தெரியாதவர் போல் நடித்தார். அம்மா, தாங்கள் யார்? நான் ஒரு வழிப்போக்கன். இந்த காட்டிலுள்ள புளியமரப் பொந்தில் தங்கி தவமிருந்தேன். இந்நாட்டு மன்னனின் பணியாள் என்னை அடித்து விட்டான். நான் இருப்பதை அவன் அறியவில்லை. அதனால் அவன் மீது தவறில்லை என்றவர் நடந்த விபரங்களையும் பிரகஸ்பதி சொன்ன மருத்துவம் பற்றியும் சொன்னார்.
சற்று நேரத்தில் அந்த பெண் எருக்கிலை பறித்து வந்து ஆலம்பால் எடுத்து இலைக்குள் வைத்து அதை சீனிவாசனின் நெற்றியில் கட்டினாள். ரத்தம் வழிவது குறைந்தது. அவரை தன் மடியில் படுக்க வைத்து, மகனே, நீ ஸ்ரீமன் நாராயணனாகவே என் கண்ணுக்குத் தெரிகிறாய். மேலும் கிருஷ்ணாவதாரம் எடுத்தபோது நான் யசோதை என்ற பெயரில் உன் தாயாக இருந்ததை அறிவாய் அல்லவா என்றார். சீனிவாசனை நெற்றியிலுள்ள காயம் வேதனைப்படுத்தினாலும் அவள் சொன்ன கதையை சுவாரஸ்யமாகக் கேட்பது போல நடித்த சீனிவாசன் வலி குறைந்துவிட்டது போல் பாவனை காட்டினார். மகனே, நான் அன்று கேட்ட வரத்தை கொடுக்கத்தான் இன்று வந்திருக்கிறாயா என்றாள் அந்த பெண். அம்மா, என் பெயர் சீனிவாசன். நான் யார் என்று எனக்கே புரியவில்லை. தாங்களோ துவாபரயுகத்தில் நடந்த ஏதோ ஒன்றைப் பற்றி பேசுகிறீர்கள். தாங்கள் சொல்வது ஏதும் எனக்கு புரியவில்லையே. ஒருவேளை தலையில் அடிபட்டதில் நான் தங்களை யார் என்று மறந்திருப்பேனோ என்று இன்னும் நடிப்புக் காட்டிய மகாவிஷ்ணுவான சீனிவாசன் அப்பாவி போல முகத்தை வைத்துக்கொண்டு அவள் என்ன சொல்லப் போகிறாள் எனக் கேட்கத் தயாரானார். ஸ்ரீனிவாசன் என்று சொன்னால் என்ன, கிருஷ்ணன் என்றால் தான் என்ன, எல்லாம் ஒன்றுதான். நீ லட்சுமி உன் மார்பில் இருக்க இடம் கொடுத்தவன், அதனால்தானே ஸ்ரீனிவாசன் என்ற பெயரே உனக்கு ஏற்பட்டது. ஸ்ரீ என்பது லட்சுமியைத்தானே குறிக்கும் என்றதும் ஸ்ரீனிவாசனின் முகம் வாடியது. அம்மா, இப்போது எல்லாம் என் நினைவுக்கு வந்துவிட்டது. ஆனால் நீங்கள் நினைப்பது போல் நான் ஸ்ரீனிவாசன் என்ற பெயருக்கு அருகதை இல்லாதவன் ஆகிவிட்டேன். என் மனைவி லட்சுமி என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டாள் என்றார். என்ன, லட்சுமி உன்னம் பிரிந்தாளா? அப்படியானால் நீ எனக்கு கொடுத்த வரம் என்னாவது? அவள் பதறினாள். அந்த பெண் இப்படி பதறிப்போவதற்கு காரணம் இருக்கிறது. ஏனெனில் கடந்த யுகத்தில் அவளே ஆயர்குலத்தில் யசோதையாக அவதரித்து கண்ணனை வளர்க்கும் பாக்கியத்தைப் பெற்றவள். அவனைப் பெற்ற தாய் தேவகிக்கு கூட அவனது பாலப்பருவத்தைக் கண்டு ரசிக்க கொடுத்து வைக்காமல் சிறையில் அடைபட்டு தவித்தாள். ஆனால் வளர்த்தவளுக்கு அத்தகைய கிருபையைச் செய்தார் நாராயணன். அவள்தான் இந்த பிறவியில் இந்த தாயாக பிறந்திருக்கிறாள். இவளது பெயர் வகுளாதேவி. இவன் கோகுலத்தில் யசோதையிடம் வளரும்போது செய்யாத சேஷ்டைகள் இல்லை. தெருவில் போகும் சண்டையை வீட்டுக்குள் இழுத்து வந்துவிடுவான். கோபியரிடம் வம்பு செய்வான். பல பெண்களை திருமணம் செய்து கொண்டான். ஆனால் பாலப்பருவத்தைக் கண்டுகளிக்கும் வாய்ப்பு கிடைத்த யசோதைக்கு அந்த திருமணங்களில் ஒன்றைக்கூட பார்க்கின்ற வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஒரு நாள் கண்ணனை பார்க்கின்ற வாய்ப்பு யசோதைக்கு கிடைத்தது. கண்ணா, சிறுவயதில் நீ என் வீட்டில் வளர்ந்தாய். அதன்பின் மதுராபுரி, துவாரகை, அஸ்தினாபுரம், இந்திரபிரஸ்தம் என சுற்றிக் கொண்டிருக்கிறாய். உன் பாலபருவ லீலையை பார்த்த எனக்கு பல கல்யாணங்கள் செய்தும் அதை பார்க்கும் பாக்கியம் கிடைக்கவில்லை. ஒரு திருமணத்தையாவது காணும் பாக்கியத்தை தரமாட்டாயா எனக் கேட்டாள். எதை எப்போது தர வேண்டும் என்பது அவனுக்குத் தெரியும். அதற்காக சில யுகங்கள் வரை கூட காக்க வைத்து விடுகிறான்.
பெற்ற தாயான தேவகிக்கும் தந்தை வசுதேவருக்குமே தனது குழந்தை பருவ லீலைகளைக் காட்ட மறுத்த மாயாவி ஆயிற்றே அவன். இப்போது தன் திருமணத்தை தன் தாய்க்கு காட்டுவதற்கான நேரம் வந்திருக்கிறது. லட்சுமியை கோபப்பட வைத்து அவளை பூலோகத்துக்கு அனுப்பிவிட்டு அரியா பிள்ளை போல அவரும் பின்னால் வந்துவிட்டார். ஆண்டவனிடம் நாம் வைக்கும் கோரிக்கைகள் வீண்போவதில்லை. பெரும் தாமதமாகுமே தவிர நிச்சயம் கேட்டதைத் தருவான். நமது பொறுமையின் அளவு எவ்வளவு என்பதைச் சோதித்துப் பார்ப்பதில் அவனுக்கு அப்படி ஒரு ஆனந்தம். பின்னர் வகுளாதேவி சீனிவாசனை அழைத்துக் கொண்டு அந்த மலையின் அதிபதியான வராக சுவாமியிடம் சென்றாள். அவரது ஆசிரமத்தில்தான் வகுளாதேவி சேவை செய்து கொண்டிருந்தாள். இவர் யார் என்பது ஒரு கதை. பெருமாள் தசாவதாரம் எடுத்தாரே, அதில் பன்றியின் முகம் கொண்ட வராக அவதாரமும் ஒன்று. பன்றியை வராகம் என்பர். அவர் இந்த அவதாரம் எடுக்க என்ன காரணம் தெரியுமா? ஜெய விஜயர் என்னும் வைகுண்டத்தின் பாதுகாவலர்கள் சனக சனகாதி முனிவர்கள் வைகுண்டம் வந்தபோது அவர்களைத் தடுத்து பின்னோக்கித் தள்ளினர். தங்கள் தவ வலிமையை மதிக்காத அவர்களை ராட்சசர்களாக பிறக்கும்படி முனிவர்கள் சபித்தனர். அவர்கள் தங்களை மன்னிக்குமாறு வேண்டவே 3 பிறவிகள் மட்டும் மகாவிஷ்ணுவுக்கு எதிரிகளாக இருந்து மீண்டும் வைகுண்டம் சேர வரமளித்தனர். அதன்படி அவர்கள் இரண்யகசிபுவாகவும் இரண்யாட்சனாகவும் பூலோகத்தில் ஒரு பிறவியை எடுத்தனர். இரணியன் மகாவிஷ்ணுவின் நரசிம்ம வடிவத்தால் மரணமடைந்தான். இரண்யாட்சன் பூமியை பாய்போல் சுருட்டி பாதாளத்துக்குள் ஒளித்து வைத்தான். தேவர்கள் இதுபற்றி மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டனர். அவர் வராக அவதாரம் எடுத்து பூமியைத் தோண்டி உள்ளே சென்று இரண்யாட்சனை அழித்தார். பூமியை மீட்டு வந்தார். இதனால் தேவர்கள் அவரை பூவராக சுவாமி என புகழ்ந்தனர். அவர் தன் அவதாரத்துக்குப் பிறகு திருமலையில் தங்கிவிட்டார். திருப்பதியில் வெங்கடாசலபதி கோயில் புஷ்கரணி தெப்பக்குளம் கரையில் அவரது கோயில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. சீனிவாசனை பார்த்த வராகசுவாமி தன் நிலை மறக்காமல் அவரும் தானும் ஒன்றே என்பதை அறிந்தார். இருப்பினும் அதை பூலோகத்தார் கண்களுக்கு காட்டாமல் ஏதும் அறியாதவர் போல் அவர் யார், என்ன விபரம் என விசாரித்தார். சீனிவாசன் அவரிடம், ஐயனே, நான் இத்தலத்தில் வசிக்க வேண்டும் என வந்திருக்கிறேன். தாங்களிடம் கொடுத்தால் இங்கேயே கோயில் கொள்வேன் என்றார். அதற்கு வராகசுவாமி, சீனிவாசா, உனக்கு என் ஆசிரமத்தின் அருகிலுள்ள இடத்தையே தருகிறேன். ஆனால் நீ அதற்கு வாடகை தர வேண்டும் என்றார். சீனிவாசன் அவரிடம், சுவாமி, என் கதையை கேளுங்கள். என் மனைவி லட்சுமி என்னிடம் இருந்தவரை நான் செல்வந்தன். இப்போது அவள் என்னை விட்டு பிரிந்துவிட்டாள். பணம் நிலையில்லாதது என்பது தாங்கள் அறியாததல்ல. பணத்தின் தன்மை அத்தகையது. லட்சுமி என்னிடம் இல்லாததால் என்னிடம் அறவே பணமில்லை. என்னால் வாடகையோ இடத்திற்கு விலையோ தர இயலாது. ஆனால் ஒரு சகாயம் மட்டும் என்னால் செய்ய இயலும் என்றார். அது என்ன என்று கேட்டார் வராகசுவாமி.
சுவாமி, நான் கலியுகத்தில் மக்கள் படும் கஷ்டங்களைத் துடைப்பதற்காக பூமிக்கு வந்தவன். நானும் நீங்களும் ஒன்றே. நாராயணனான நாம் மக்களின் நன்மை கருதி பல்வேறு அவதாரங்கள் எடுத்தோம். தாங்கள் அவதாரம் முந்தைய யுகங்களை சார்ந்தது. அன்று மக்களிடம் ஒழுக்கம் இருந்தது. கலியுகத்தில் பாவம் செய்வோரே அதிகமாக இருப்பர். ஒழுக்கமாக இருக்க வேண்டும் என நினைப்போர் கூட சந்தர்ப்ப சூழ்நிலையால் பாவம் செய்வர். மகான்கள் அவர்களுக்கு நல்வழி காட்டினாலும் ஏளனமாகவே பேசுவர். இறை வழிபாடு பற்றி பேசுபவர்களை பைத்தியக்காரர்கள் போல் பார்ப்பார்கள். எனவே அவர்களது பாவங்களை கழுவுவது எனது பணி. அதற்காகவே நான் இங்கு அவதாரம் எடுத்து வந்துள்ளேன். இந்த அளப்பரிய பணியைச் செய்வதால் தாங்கள் இலவசமாகவே எனக்கு இடம் தந்து உதவ வேண்டும். அதற்குப் பதிலாக என்னை வணங்க வருவோர் தங்களை முதலில் வணங்கிய பிறகே என்னை வணங்க வேண்டும் என்ற விதிமுறையை உருவாக்குகிறேன் என்றார். வராகசுவாமியும் லோக நன்மை கருதி இதற்கு சம்மதித்தார். பின்னர் சீனிவாசன் வராகசுவாமி தங்கிய இடத்தின் அருகிலேயே கோயில் கொண்டார். இதனிடையே சீனிவாசன் திருமலையில் குடிகொண்டிருப்பதை அறிந்த லட்சுமி பிராட்டியார் அவரை அடைய வேண்டிய ஏற்பாடுகளை செய்தார். பூமியில் மானிட அவதாரம் எடுத்துள்ள சுவாமியை தானும் மானிட வடிவெடுத்தே அடைய முடியும் என்பதால் தாயாரும் அவ்வாறான வடிவமே எடுக்க முடிவெடுத்தாள். அவள் அவ்வாறு மானிட பிறப்பெடுக்க காரணமும் இருந்தது. ஒரு காலத்தில் பத்ம மகாராஜன் என்ற மன்னன் தன் நாட்டை ஆண்டு கொண்டிபோது குழந்தை இல்லாத காரணத்தால் தன் மனைவியோடு இணைந்து வரலட்சுமி விரதம் அனுஷ்டித்தான். இந்த விரதத்தின் பலனாக அவனுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தாள். அவளுக்கு மாசுலுங்கி என்று பெயர் வைத்தான். இதற்கு களங்கமில்லாதவள் எனப் பொருள். அவள் வளர்ந்தாள். கல்யாணப் பருவத்தின் வாசலில் நின்றாள். அந்தப் பெண்ணின் அழகை வர்ணிக்க வார்த்தைகள் இல்லை. அழகு என்றால் சாதாரண அழகல்ல. பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகு படைத்தவள். கவிஞர்கள் அவளை வர்ணிக்க ஆரம்பித்தால் உலகிலுள்ள ஏடுகள் போதாது. பரந்தாமன் பள்ளி கொண்டிருக்கும் உலகின் மிகப்பெரிய பாற்கடலை திரைச்சீலையாக விரித்து எழுதினால் கூட அதில் அடங்கிவிடுமா என்பதே சந்தேகம். அழகுதான் அப்படிப்பட்டதென்றால் குணம் தங்கம், பக்தி சிரத்தை மிக்கவள். எம்பெருமான் நாராயணனை மனதில் எண்ணி அவன் நாமத்தையே உச்சரித்தவள். ஒரு கட்டத்தில் மணந்தால் அந்த நாராயணனையே மணப்பது என்று முடிவெடுத்து விட்டாள். மன்னன் பத்மராஜன் மகளை பார்த்து சிரித்தான். அட பைத்தியமே, மானிட ஜென்மம் எடுத்தவள் நாராயணனை எப்படி பர்த்தாவாக அடைய முடியும்? தந்தையின் கேலியை அவள் பொருட்படுத்தவில்லை. அவளது பக்தி ஆழமானது. தன்னை மணம் முடிக்க அந்த நாராயணன் வந்தே தீருவான் என்பதில் உறுதியாக இருந்தாள்.
மாசுலுங்கியின் பேரழகு பற்றி கேள்விப்பட்ட மன்னர்கள் பெரும் பொருள் கொடுத்தேனும் அவளை திருமணம் செய்து கொள்வதென போட்டியிட்டனர். அவளை யார் மணமுடிக்க முயன்றாலும் அவனை வென்றோ கொன்றோ நாம் மணம் புரிந்துவிட வேண்டும் என்று மன்னர்களுக்குள் போட்டி ஏற்பட்டது. மகளை இன்னும் வீட்டில் வைத்திருப்பது நல்லதல்ல, அவளுக்கு உடனடியாக தகுந்த கணவனை தேர்வு செய்ய வேண்டும் என்று மன்னன் முடிவெடுத்தான். இருப்பினும் தன் முடிவை விட மகளின் முடிவே அவளுக்கு பிரச்சனையின்றி இருக்கும் என்பதால் தனக்கு பிடித்த மணாளனை அவளே தேர்ந்தெடுக்கட்டும் என சுயம்வரத்துக்கு ஏற்பாடு செய்துவிட்டான். மன்னாதி மன்னர்கள் எல்லாம் குவிந்தனர். இலங்கை பேரரசன் ராவணன் அவளைப் பற்றி கேள்விப்பட்டு, அப்படிப்பட்ட பேரழகு பெட்டகம் தன் அரண்மனையை மட்டுமே அலங்கரிக்க வேண்டும், நம்மை எதிர்பாரும் பூமியில் உண்டோ என்ற ரீதியில் வானமார்க்கமாக இலங்கையிலிருந்து வந்து சேர்ந்தான். ராவணன் வந்திருக்கிறான் என்று தெரிந்ததுமே பல தேசங்களில் இருந்தும் வந்திருந்த மன்னர்கள் எல்லாரும், உயிர் பிழைத்தால் போதுமடா சாமி, இவனை எதிர்க்க யாருக்கு துணிவுண்டு? அவன் கொடுத்து வைத்தவன். மாசுலுங்கியை மனைவியாக அடையும் பெரும் பாக்கியத்தை பெற்றுவிட்டான் என்றவர்களாய் சுயம்வர மண்டபத்திலிருந்து ஓடிவிட்டனர். ராவணன் மாசுலுங்கியிடமும் அவளது தந்தையிடமும் சென்று, பார்த்தீர்களா, பராக்கிரமம் என்றால் இதுவல்லவோ பராக்கிரமம். என்னை கண்டதும் உலகிலுள்ள அத்தனை அரசர்களும் ஓடிவிட்டார்கள் என்றால் என்னிலும் வலிமையானவன் உண்டோ? இந்த வீரத்துக்கு மதிப்பளித்து மாசுலுங்கி எனக்கே சொந்தமாக வேண்டும். பத்மராஜா, உன் மகளை எனக்கு திருமணம் செய்துவை என்று அதிகாரத் தோரணையுடன் கூறினான். மாசுலுங்கியோ மறுத்துவிட்டாள். சீராட்சசனே, உன்னை மட்டுமல்ல, இங்கு வந்திருந்த எந்த அரசனின் கழுத்திலும் நான் மாலை போட்டிருக்க மாட்டேன். அப்படியானால் ஏன் சுயம்வர மண்டபத்துக்கு வந்தாய் என நீ கேட்கலாம். ஸ்ரீமன் நாராயணன் எங்கும் இருப்பவர். என் பக்தியை பாராட்டி நிச்சயம் அவர் இங்கு வருவார் என்ற நம்பிக்கையுடனேயே இந்த மண்டபத்தில் கால் எடுத்து வைத்தேன். உன்னை போன்ற பெண் பித்தர்களுக்கு வாழ்க்கைப்பட மாட்டேன். மரியாதையாக ஓடிவிடு என்றாள். ராவணனை தன் மகளுக்கு பிடிக்கவில்லை என்பதால் அவனை அவையிலிருந்து வெளியேறும்படி பத்ம மகாராஜனும் கேட்டுக்கொண்டான். ஆனால் கொடிய ராவணன் விடுவானா? மாசுலுங்கியை பலவந்தமாக தூக்கிச் செல்ல அருகில் நெருங்கினான். பத்மராஜன் மகளை காப்பாற்றும் நோக்கத்தில் ராவணனை தடுக்க வரவே தன் வாளை உருவிய ராவணன் பத்மராஜனை வெட்டினான். பத்மராஜனின் தலை உருண்டது. அப்பா! மாசுலுங்கியின் அலறல் அரண்மனையையே நடுங்கச் செய்தது. மணவீட்டை பிணவீடாக்கிய கொலைகார ராவணன் அதை பொருட்படுத்தாமல் அவளை அடைய விரும்பி நெருங்கினான். மாசுலுங்கி அவனது பிடியிலிருந்து தப்பி ஓடினாள். அந்த ஆபத்திலிருந்து தப்ப ஹரி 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 என்று விடாமல் சொல்லிக் கொண்டே ஓடினாள். ஹரி நாமத்தை சொல்லியபடியே அவள் ஓடிச் சென்று முனிவர்கள் வேதம் ஓதிக் கொண்டிருந்த ஒரு இடத்தை அடைந்தாள். அவர்கள் முன்னால் மயங்கி விழுந்தாள். அவள் யார் என்றும் பெயர் ஊரும் தெரியாததால் முனிவர்களுக்கு அவளை என்ன சொல்லி அழைப்பதென தெரியவில்லை. தாங்கள் வேதம் ஓதும்போது அவர்கள் முன் வந்ததால் வேதவதி என பெயர் சூட்டினர்.
வேண்டுவோர்க்கு வேண்டிதை தரும் அற்புதமும் அதிசக்தியும் நிறைந்த திருப்பதி ஏழுமலையான் வரலாறு சீனிவாசனின் கதை பகுதி 3 நிறைவடைகிறது. பகுதி 4 தொடரும். திருப்பதி ஏழுமலையான் திருவடிகளே சரணம். ஓம் நமோ வெங்கடேசாய. ஓம் நமோ நாராயணாய.